அத்தியாயம் இருநூற்று ஆறு பேய்க்கடவுள்களின் மன்னர் பாகம் ஒன்று. அதே நேரத்தில் ஷெங் யூவின் முகத்தில் பெரிய மாற்றங்கள் தோன்றின. அந்த மூன்று ஒளிரும் பேய்க்கடவுள் தூண்களுக்கு பின்னால் ஒரு கரும்போன் ஒளி உடனடியாக பிரகாசமாக எரிந்தது. இந்த கரும்போன் ஒளி மிகவும் பிரம்மாண்டமாக இருந்தது. ஐந்து கிலோமீட்டர் விட்டத்திற்கு மேல் பரவிய ஒரு தடிமனான ஒளியை உருவாக்கியது. அது தோன்றிய உடனே பிரகாசமான வானம் இருளாக மாறியது. சூரியன் தடயமின்றி மறைந்து துப்பாக்கியால் சுடப்பட்டதைப் போல ஆனது. நூறு ஆயிரம் கர்ஜிக்கும் பேய்கள் திடீரென அவர்களின் கழுத்து அறுக்கப்பட்டது போல உணர்ந்தனர். எந்த சத்தமும் இல்லாமல் அமைதியானது. இந்த சத்தத்திலிருந்து உடனடியாக அமைதிக்கு மாறிய காட்சி மிகவும் வினோதமாக தோன்றியது. பேய் வீரர்கள் இனி கத்தவில்லை என்றாலும் அவர்களின் கண்கள் ஒரே மாதிரியான இரத்த நிறத்தில் நிரம்பியிருந்தன. மிகச்சிறிய இரட்டை கத்தி பேய்களிலிருந்து மிகப்பெரிய கருப்பு டிராகன்கள் வரை அனைவரும் விதிவிலக்கின்றி மிகவும் பயமுறுத்தும் ஆற்றலை வெளிப்படுத்தினர். அந்த பிரகாசமான தூண் உயர்ந்ததோடு அவர்கள் ஒரு வகையான இரத்த வெறி நிலைக்கு சென்றனர். அந்த பிரம்மாண்டமான கரும்போன் தூணுக்கு முன்னால் எரியும் சிங்கம் அலோசர் தலைமையிலான மூன்று கடவுள்கள் ஒரு சாதாரண காற்று வீச்சு போல தோன்றினர். அந்த மூவரும் மரியாதையுடன் மண்டியிட்டு பிரம்மாண்டமான கரும்போன் தூணை எதிர்கொண்டு மனிதர்களை புறக்கணித்தனர். என்ன? இது என்ன? மிகவும் அதிர்ச்சியளிக்கிறது. இந்த நிகழ்வு மிகவும் திடீரெனவும் பயங்கரமாகவும் இருந்தது. Long Hao Chen இதுவரை பார்த்த மிக அற்புதமான காட்சிகள் அவனது தந்தை மற்றும் கூட்டணியின் தலைவர் யாங் ஹவோஹான் ஆகியோரின் தெய்வீக சிம்மாசனங்களை வெளியிடும் காட்சிகளாக இருந்தன. ஆனால் இந்த பயங்கரமான கரும்போன் ஒளித்தூணுடன் ஒப்பிடும்போது அவை மிகவும் தாழ்ந்தவையாக இருந்தன. அந்த கரும்போன் ஒளித்தூண் விரைவாக முழு வானத்தையும் மூடியது, எல்லாவற்றையும் இருளாக மாற்றியது. முன்னோக்கி வெளிப்படுத்தப்பட்ட கரும்போன் ஒளி மட்டுமே இந்த உலகத்திற்கு சிறிது பிரகாசத்தை அளித்தது. இதனால் இந்த கரும்போன் தூணில் ஏற்பட்ட மாற்றங்கள் மிகவும் தெளிவாக தெரிந்தன. அது உண்மையிலேயே மிகவும் பெரியதாக இருந்தது. மிகவும் தொலைவில் இருந்து கூட அதை தெளிவாக பார்க்க முடிந்தது. முற்றிலும் கரும்பொன் நிறத்தில் இருந்த பிரம்மாண்டமான தூணின் மேற்பரப்பில் எண்ணற்ற விசித்திரமான குறியீடுகள் இருந்தன. இன்னும் குறிப்பிடத்தக்க வகையில் அந்த பிரம்மாண்டமான ஒளித்தூணில் ஒரு பெரிய கரும்போன் டிராகன் மெதுவாக ஊர்ந்து சென்றது. அந்த பிரம்மாண்டமான டிராகனின் உடல் எவ்வளவு பெரியது என்பதை யாராலும் துல்லியமாக பார்க்க முடியவில்லை. அது வெளியிடும் பயங்கரமான அழுத்தம் வானத்தை கூட தாழ்த்தியது, தடுக்க முடியாமல் வளைந்தது. என்ன? இது எப்படிப்பட்ட இருப்பு? திடீரென கரும்போன் தூணைச் சுற்றி நீல மின்னல்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மின்னின, இடைவிடாமல் பளபளத்தன. மேலும் அதில் ஊர்ந்து சென்ற பெரிய டிராகன் தாளமாக நகர ஆரம்பித்தது.
இன்னும் கூடுதல் கண்கவர் காட்சியாக, நூறு ஆயிரம் பேய்களின் படை உடனடியாக வளைந்த வடிவங்களில் மூழ்கியது, ஆச்சரியமாக அவர்களின் பார்வையில் இருந்து மறைந்தது. இல்லை, மிகவும் துல்லியமாகச் சொன்னால், அவர்கள் புலப்படாதவர்களாக மாறியிருக்க வேண்டும். ஹீரோயிக் அசாசின் ஷெங் யூவின் முகம் முற்றிலும் வெளுத்துப் போயிருந்தது. அவரது ஆற்றல் மட்டுமே முழு முக்கிய பேய் படைகளையும் புலப்படாதவையாக மாற்றியது. மேலும் இந்த பிரம்மாண்டமான கரும்போன் ஒளித்தூண் ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்தியது. அவர்கள் மிகவும் பார்க்க விரும்பாதவை. இது அவன். இது உண்மையிலேயே அவன். எழுபத்திரண்டு பேய்க்கடவுள்களில் முதல் இடத்தில் உள்ளவனும் பேய் மன்னருமான பிசாசு டிராகன் மன்னர் பெங்சியூ. அவன் இங்கு நேரடியாக வந்திருக்கிறான். ஷெங்யூவின் வார்த்தைகளை கேட்டவுடன் நகர வாசல் கோபுரத்தில் இருந்த அனைத்து அதிகாரிகளும் அதிர்ச்சியில் மூழ்கினர். ஷெங்லிங்ஸின் முழு உடலும் தள்ளாடியது. அவன் பற்களை கடித்து உணர்ச்சிகளை அடக்க முயன்றாலும் அவனது இரு கைகளும் நடுங்கின. முதல் பேய்க்கடவுளும் பேய் மன்னருமான பிசாசு டிராகன் மன்னர். இந்த பட்டம் எப்போதும் ஒரே ஒரு பேய்க்கு மட்டுமே சொந்தமானது. எழுபத்திரண்டு பேய்க்கடவுள்களின் ஆட்சியாளரும் முழு பேய் படையில் மிகவும் சக்தி வாய்ந்த இருப்புமாக இருந்தான். ஷெங்மோ டாலுவில் மனிதர்கள் எப்போதும் பலவீனமான நிலையில் இருப்பதற்கு முக்கிய காரணம் அவனது இருப்பு. அவனை வெல்ல முடியாதவன் பேய்களுக்குள் மிக உயர்ந்த ஆதிக்கத்தின் பிரதிநிதியாக இருந்தான். அவன் பெங்சியூ. இந்த அழகான பெயர் பேய்களின் உச்சியில் நிற்கும் பேய் மன்னருக்கு சொந்தமானது. கூறப்படுவதன்படி ஷெங்மோ டாலுவுக்கு முதல் பேய்க்கடவுள் இறங்கியபோது அவனுக்கு இந்த பெயர் இல்லை. ஆனால் மனித மக்களில் பெரும்பகுதியை அழித்த பிறகு அவன் தனக்கு ஒரு மனித பெயரை வைத்துக் கொண்டான். பின்னர் வந்த அனைத்து பேய்க்கடவுள் மன்னர்களும் இதை இன்று வரை தொடர்ந்து பயன்படுத்தினர். முதல் தலைமுறை பேய்க்கடவுள் மன்னர்களிலிருந்து இப்போது வரை இவன் ஆறாவது பேய்க்கடவுள் மன்னர். பேய்களின் உச்ச தலைவராக அவனால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் வாழ முடியும். மனித வரலாற்றில் சம்சாரத்தின் வாரிசு தோன்றியபோது பேய் மன்னரை மரணத்திற்கு உள்ளாக்கியதை தவிர மற்ற ஐந்து பேய்க்கடவுள் மன்னர்களும் விதிவிலக்கின்றி இயற்கையாக மரணமடையும் வரை வாழ்ந்து அவர்களின் பின்னால் வந்தவர்களுக்கு இந்த பதவியை அளித்தனர். சம்சாரத்தின் வாரிசால் கடுமையான காயங்களால் மரணமடைந்த பேய்க்கடவுள் மன்னர் கூட அவன் மிகவும் வயதாகி தனது வாழ்க்கையின் உச்சத்தை கடந்து இருந்ததால் தான் மரணமடைந்தான். ஷெங்மோ டாலுவில் பேய்க்கடவுள் மன்னர் என்ற மூன்று வார்த்தைகள் ஒப்பற்ற அடக்குமுறையின் சின்னமாக இருந்தன. அவன் பேய்களின் ஆட்சியாளராகவும் அனைத்து பேய்களின் சின்னமாகவும் இருந்தான். அவன் இருக்கும் வரை மனிதர்கள் ஒரு பதிலடி தாக்குதலை தொடங்குவது பற்றி நினைக்கவே துணிய மாட்டார்கள். தற்போது இந்த ஆறாவது பேய்க்கடவுள் மன்னர் ஏற்கனவே வயதாகி எழுநூறு ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. அவனது வாழ்க்கையின் மிக சக்தி வாய்ந்த காலத்தில் இருக்கிறான். இன்று அவன் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையில் தோன்றுவான் என்று யார் எதிர்பார்த்திருப்பார்கள்? பேய்கள் இவ்வளவு பெரிய படையுடன் வருவதற்கும் அவர்களின் அணிவகுப்பு மிகவும் ஒழுங்காக இருப்பதற்கும் ஒரே ஒரு காரணம் இருந்தது. அவர்களின் முழுமையான மன்னர் அவர்களை வழிநடத்தினான்.
கேளுங்கள், எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையின் மனிதர்களே. உங்கள் நகரத்தில் உள்ள மூன்று தலைகள் கொண்ட அனைத்து உயிரினங்களையும் ஒப்படையுங்கள், இல்லையெனில் ஒரு புல்லை கூட விட்டு வைக்க மாட்டேன். ஒரு மென்மையான, இனிமையான குரல், பாடும் டிராகனிடமிருந்து வருவது போல, தெளிவாகவும் இசையாகவும் ஒலித்தது. இந்த கரும்பொன் ஒளித்தூணின் நடுவில், ஒரு உருவம் மெதுவாக வெளிப்பட்டது. அவன் அவசரமின்றி, நிதானமாக நகர்ந்தான். ஒவ்வொரு அடியும் உறுதியாக, தரையில் நடப்பது போல இருந்தது. அவனது மனித உருவம் அவ்வளவு உயரமாக இல்லை, தோராயமாக ஒன்று புள்ளி ஒன்பது மீட்டர் உயரம். அவனது பின்புறம் வரை நீண்ட கருப்பு முடி, சுருண்ட நீர்வீழ்ச்சி போல இருந்தது. அவனது அழகிய நீண்ட கருப்பு அங்கி மங்கலான ஊதா பளபளப்புடன் இருந்தது. அவனது தோல் மிகவும் வெண்மையாக இருந்தது. அவனது நீலக் கண்கள் பிரபஞ்சத்திலிருந்து நேரடியாக வரும் நட்சத்திர ஒளியால் நிரம்பியிருப்பது போல தோன்றியது. அவன் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியும் எந்த சத்தமும் ஏற்படுத்தவில்லை. சுற்றுப்புறம் முற்றிலும் அமைதியாக இருந்தது. ஆனால் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையில் உள்ள அனைவரும் வானத்திலிருந்து விழும் ஒரு விண்கல் அவர்களை தாக்கியது போல உணர்ந்தனர். ஆச்சரியமாக, யாராலும் போருக்கு உந்துதல் எழுப்ப முடியவில்லை. இந்த அழுத்தம் அனைவரின் உள்ளத்தையும் அடைந்தது. இந்த பேய்க்கடவுள் மன்னரை எதிர்கொள்ளும்போது அனைவரின் பயமும் அவர்களின் இதயங்களின் ஆழத்திலிருந்து எழுந்தது. அது மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்தது. யாராலும் தங்கள் விருப்பத்தை பராமரிக்க முடியவில்லை. ஒன்பதாம் நிலை வீரரான ஷெங்யூவும் இதற்கு விதிவிலக்கு இல்லை. லாங் ஹாவோசெனின் பக்கத்தில் கையேர் உடல் வெகுவாக நடுங்கியது. அவளது உடலில் இருந்து ஒரு மங்கலான கொலைவெறி தொடர்ந்து வெளிப்பட்டது. லாங் ஹாவோசென் பெரிதும் அச்சமடைந்தான். உடனடியாக அதற்கு காரணத்தை நினைத்தான். பேய்க்கடவுள் மன்னரின் ஆற்றல் அவளது உடலில் உள்ள சம்சாரத்தின் கத்தியை தூண்டியிருக்க வேண்டும். பேய்க்கடவுள் மன்னர் சம்சாரத்தின் கத்தியின் இருப்பை கண்டறிந்தால் கையேர் ஒருபோதும் அவனை எதிர்க்க முடியாது. இந்த பயம் அவனது இதயத்தில் இருந்தபோது இந்த நேரத்தில் லாங் ஹாவோசென் தயங்கவில்லை. கையேரை தனது கைகளில் இழுத்து இறுக்கமாக அணைத்து அவளது உடலை முழுமையாக மறைக்க முயற்சித்து தனது உள் ஆன்மீக ஆற்றலை வெளியிட்டான். ஆனால் விசித்திரமான விஷயம் என்னவென்றால் லாங் ஹாவோசென் உணர்ந்த பயம் மற்றவர்கள் உணர்ந்த பயத்தை விட மிகவும் குறைவாக இருந்தது. பேய்க்கடவுள் மன்னர் படிப்படியாக முன்னேறுவதை பார்க்கும்போது அவனது பயம் அவனது ஆர்வத்தை விட குறைவாக இருந்தது. அவனது பக்கத்தில் உள்ள அனைத்து தோழர்களும் தங்கள் உணர்வை பராமரிக்க முழு முயற்சி செய்ய வேண்டியிருந்தது. ஆனால் அவனுக்கு இன்னும் கையேரை பிடித்து சம்சாரத்தின் கத்தியின் கிளர்ச்சியை தாங்க உதவும் ஆற்றல் இருந்தது. பென்சியூவின் முகம் மிகவும் அழகாக இருந்தது, எந்த குறையும் இல்லை. ஆனால் இந்த அழகு லாங் ஹாவோசெனின் அழகிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. இந்த பேய்க்கடவுள் மன்னரின் அழகிய முகம் ஒப்பற்ற பெருமையை கொண்டிருந்தது. முழுமையான பேயிருப்புடன் அவனது தோற்றம் சந்தேகமின்றி பயமுறுத்துவதாக இருந்தது. எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதை உங்கள் மாண்புமிக்க பேய்க்கடவுள் மன்னரின் வருகையால் கௌரவிக்கப்பட்டுள்ளது. இது உண்மையிலேயே எங்கள் நகரத்திற்கு ஒரு பெருமை. ஷெங்யூ ஒரே ஒரு அடி எடுத்து வைத்தவுடன் அவர் ஏற்கனவே காற்றில் இருந்தார்.
அவரது இதயத்தில் முழுமையாக பயம் பரவியிருந்த போதிலும், முழு எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையில் பேய்க்கடவுள் மன்னரை எதிர்க்க முடிந்தவர் அவர் மட்டுமே. பேய்க்கடவுள் மன்னரின் பின்னால் ஐந்து கிலோமீட்டர் விட்டத்தில் உள்ள பயங்கரமான ஒளித்தூண் மின்னியது. அதில் உள்ள பிரம்மாண்டமான கருப்பு டிராகன் சிற்பம் அவனது பின்புறத்திலிருந்து பார்க்கப்பட்ட உருவமாக இருந்தது. நீங்கள் தற்போதைய அசாசின் கோயிலின் தலைவரா? பெங்ஸ்யூவின் குரல் முன்பு போலவே இனிமையாக இருந்தது, சிறிதும் ஆக்ரோஷமின்றி. அது சரி, இந்த முதியவரின் பெயர் ஷெங்யூ. ஷெங்யூவின் பின்னால் ஒரு பெரிய சாம்பல் நிற கத்தி மின்னியது. கூர்மையான ஆற்றல் அதிலிருந்து வெடித்து பேய்க்கடவுள் மன்னரால் வெளியிடப்பட்ட ஆற்றலை அவர்களை நோக்கி வரவிடாமல் தடுத்தது. ஆனால் அவருக்கு பக்கவாட்டில் இருந்தவர்கள் அனைவரும் ஷெங் யூவிடமிருந்து வெளிப்பட்ட ஆற்றல் பத்து மீட்டர் பரப்பளவுக்கு மட்டுமே பரவியதை பார்க்க முடிந்தது. இது பேய்க்கடவுள் மன்னருக்கும் அவருக்கும் இடையிலான இடைவெளியை எவ்வளவு தெளிவாக காட்டியது. எனது மாண்புமிக்க வார்த்தைகளை நீங்கள் கேட்டீர்கள். மனிதர்களை அழிப்பது பற்றி நான் அவசரப்படவில்லை. எனது மாண்புமிக்க பார்வையில் நீங்கள் நான் வளர்க்கும் கால்நடைகளை தவிர வேறு ஒன்றுமில்லை. நான் சொன்னபடி எல்லாம் நடக்கும். நான் தேடும் பொருளை நான் கண்டால் உங்கள் எக்ஸார்சிஸ்ட் நகரத்தை விட்டுவிடுவதை பரிசீலிப்பேன். ஷெங்யூவின் கண்கள் நிலையற்ற உணர்வால் நிரம்பியிருந்தன. பேய்க்கடவுள் மன்னருக்கும் தனக்கும் இடையிலான இடைவெளி எவ்வளவு பெரியது என்பதை அவர் முழுமையாக அறிந்திருந்தார். ஆனால் இத்தகைய சூழ்நிலையில் அவர்கள் உண்மையில் ஒரு சமரசத்திற்கு வர முடியுமா? நகர சுவர்களில் குறைந்தது பல டஜன் பார்வைகள் லாங் ஹாவோசென் மீது குவிந்தன. மூன்று தலைகள் கொண்ட உயிரினம். அவன் லாங் ஹாவோசெனின் துணையைப் பற்றி பேசுகிறானா? ஆனால் அது வெறும் ஆறாம் நிலை மந்திர மிருகம் தானே. இது எப்படி பேய்க்கடவுள் மன்னர் போன்ற ஒரு இருப்பின் கவனத்தை ஈர்க்க முடியும்? பேய்க்கடவுள் மன்னர் ஒரு தீய புன்னகையை வெளிப்படுத்தினான். இந்த மாண்புமிக்க மன்னர் உங்களுக்கு பத்து வினாடிகள் நேரம் தருவார். பத்து வினாடிகளுக்கு பிறகு எனக்கு பதில் இல்லை என்றால் இன்று உங்கள் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையின் கடைசி நாளாக இருக்கும். ஹூ. திடீரென ஷெங்யூ முழுவதும் வியர்வையில் நனைந்தார். இந்த நிபந்தனைகளை நிறைவேற்றினால் அவர் ஒருபோதும் கோயில் கூட்டணியில் நிமிர்ந்து நிற்க முடியாது என்பதை அவர் அறிந்திருந்தார். ஆனால் இல்லையென்றால் நூறு ஆயிரம் இராணுவமும் மக்களும் மற்றும் அசாசின் கோயிலின் அடித்தளமும் முற்றிலும் அழிக்கப்படலாம். இது ஒரு கடினமான முடிவாக இருந்தது. ஷெங் யூவிடமிருந்து வெளிப்பட்ட ஆற்றல் அவரது உள் முரண்பாட்டிற்கு பதிலாக நிலையற்று ஊசலாடியது. ஒன்பது. திடீரென சில மென்மையான வார்த்தைகள் ஒலித்தன. அவரது மாட்சிமைக்கு உண்மையில் நிறைய ஓய்வு நேரம் இருக்கிறது. ஆனால் எங்கள் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையை அழிக்க விரும்பினால் நீங்கள் கூட அதற்கு மிகுந்த விலையை தர வேண்டும் என்பதை பரிசீலிக்க வேண்டும். இந்த திடீர் குரல் சற்று வயதானதாக ஒலித்தது, ஆனால் மிகவும் நிதானமாக இருந்தது. அடுத்த கணத்தில் ஆறு ஒளிகள் திடீரென வெடித்து எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையின் முன்புறமிருந்து வேகமாக பறந்து வந்தன.